ஏறத்தாழ 13 மத்ஹபுகள் இருந்ததுங்க ஆரம்ப காலகட்டங்களில். நமக்கு தெரிஞ்சது 4 தானே, ஷாஃபி, ஹனஃபி, ஹம்பலி, மாலிகி. ஆனால் 13 இருந்தது. அது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Abu Saeed al Hasan ibn Yasar al Basri அவர்களுடையது. அடுத்து இரண்டாவது, மூன்றாவது பார்த்தீங்கன்னா அல் அவுசாயி அவங்களுடையது. அடுத்தது நான்காவது சுஃபியான் அஸ் சௌரியுடையது. ஐந்தாவது அல் லைஸ் இப்னு சாதுடையது. ஆறாவது இமாம் மாலிக் உடையது. ஏழாவது சுஃபியான் இப்னு உயைனாயுடையது. எட்டாவது முகமது இப்னு இத்ரீஸ் ஷாஃபியுடையது. ஒன்பதாவது இமாம் அஹமது இப்னு ஹம்பல் உடையது. மேலும் அது மற்ற ஐமாக்களும் இருக்கிறார்கள். அதாவது Dawood ibn Ali al Isfahani al Baghdadi, Zahiri மதஹப் என்று சொல்லுவாங்க. இஸ்ஹாக் இப்னு ராஹவைது இருந்தது. அடுத்தது Abu Thawr Ibrahim ibn Khalid al கல்பியுடையது. இது போன்று நிறையாக இருந்தது. பிரதானமானது நம்ம அறிஞ்சு வச்சிருக்கக்கூடிய 4 மதஹபுகள் அது முழுமை பெற்றதாக இருக்கின்றன. அதனுடைய சட்டங்கள், அதனுடைய அந்த ஃபிக்குகள், அடிப்படைகள் எல்லாம்.